GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக தெரிஞ்சுக்கிட போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். அதுவும் யார் சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா RBI. ஆர்பிஐன்னு சொன்ன உடனே உங்களுக்கு தெரியும், உங்களோட அக்கௌண்ட் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கேள்வி வந்து கேட்குறேன். இப்போ என்னன்னா, ஒருத்தரால இந்தியாவில் எத்தனை அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண முடியும் பேங்க்ல அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ RBI என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களால் எவ்வளோ அக்கௌண்ட் வேணால் ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் நிறைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா RBI வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வேணால் ஓப்பன் பண்ணிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அக்கௌண்ட்டோட பேங்க், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பேங்கும் ஒவ்வொரு விதமான ரூல்ஸ் வந்து வச்சிருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து வச்சிருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேங்க்ல மினிமம் டெபாசிட், அதாவது மினிமம் உங்கள் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு 1000 ருபீஸ் இருந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சில பேங்க்ல வந்து 500 ருபீஸ் இருந்தால் போதும், சில பேங்க்ல ஜீரோ அக்கௌண்ட் பேலன்ஸ்ல இருந்தால் கூட போதும். அந்த மாதிரியான நிறைய ரூல்ஸ் வந்து ஒவ்வொரு பேங்க்கும் மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஐஓபியில் நான் அக்கௌண்ட் வந்து வச்சிருக்கேன். ஆனால் அந்த ஐஓபியில் ஜீரோ பேலன்ஸ் வச்சுட்டு ஒரு ஒரு 2 மாதம் கழிச்சு நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 250 வரைக்கும் பிடிச்சிடுறாங்க. அதை நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவங்க ஒரே ரீசன் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற காரணத்தினால சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால உங்களோட அக்கௌண்டோட பேங்கோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் எந்த மாதிரியான அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்கள் அக்கௌண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி RBI வந்து சொல்கிறாங்க. இல்லைன்னா உங்களுக்கு மைனஸில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால ஃபைன் கூட போடுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அது ஒரு சில பேங்க்ல அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து வச்சிருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோ நான் எதுக்கு போட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தரால எத்தனை BANK ACCOUNT வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ நான் கொண்டு போயிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன், ஒருத்தரால எவ்வளோ BANK ACCOUNT வேணால் இந்தியாவில் வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கான விதிமுறைகளை இன்னும் வந்து வகுக்கலை. நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எதிர்காலத்தில் வேணால் இந்த விதிமுறைகள் வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.